வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. பெரம்பலூர் மாவட்டம் ஜே கே மஹாலில் நடைபெற்ற KONGU குடும்ப விழா மற்றும் மாவட்ட பொதுக்குழு கூட்டத்தில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் கலந்து கொண்டு எழுச்சி உரையாற்றினார். உடன் KONGU வேளாளர் கவுண்டர்கள் பேரவை மாநில தலைவர் தேவராஜன் ஐயா, தொழிலதிபர் டத்தோ பிரகதீஷ்குமார், நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் வி எஸ் மாதேஸ்வரன், மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட செயலாளர்கள், பெரம்பலூர் மாவட்ட ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள், மகளிரணி பொறுப்பாளர்கள் கலந்து கொண்டனர். பொது இடங்களில் மின் விபத்துகளால் உயிரிழப்பவர்களின் குடும்பத்துக்கு வழங்கப்படும் நிவாரணத் தொகை ஐந்து லட்சத்திலிருந்து பத்து லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என தமிழக மின்வாரியம் அறிவிப்பு. கேரளாவில் இருந்து வந்து நெல்லையில் கொட்டப்பட்ட மருத்துவ கழிவுகள் அகற்றம். ஜேசிபி மூலம் லாரிகளில் ஏற்றப்பட்டு மருத்துவ கழிவுகளை மீண்டும் கேரளாவுக்கே அனுப்ப நடவடிக்கை. கேரமல் பாப்கார்னில் சர்க்கரை சேர்க்கப்படுவதால் இனிப்பு பண்டங்களுக்கு விதிக்கப்படும் வகையில் அவற்றிற்கு பதினெட்டு விழுக்காடு ஜிஎஸ்டி விதிக்க முடிவு செய்யப்பட்டது. சாதாரண பாப்கார்ன், உப்பு வகை உணவுகளில் நாம்கின் வருவதால் ஐந்து விழுக்காடு வரியும், அதுவே பேக்கேஜ் செய்யப்பட்டதாக இருந்தால் பனிரெண்டு விழுக்காடு ஜிஎஸ்டி வரியும் விதிக்கப்பட்டுள்ளது என ஒன்றிய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் விளக்கம். குவைத் நாட்டின் உயரிய விருதான the Order of Mubarak the Great என்ற விருது பிரதமர் மோடிக்கு வழங்கப்பட்டது. ஜம்மு காஷ்மீரில் ஐம்பது ஆண்டுகளில் இல்லாத அளவு நிலவும் கடுங்குளிர். தால் ஏரியில் உறைபனி காணப்படும் நிலையில் பல்வேறு பகுதிகளில் மைனஸ் டிகிரிக்கு கீழ் வெப்பநிலை பதிவு. ராணிப்பேட்டையில் அமையவுள்ள ஜாகுவார் லேண்ட் ரோவர் கார் உற்பத்தி தொழிற்சாலை கட்டுமான பணிக்காக சுற்றுச்சூழல் அனுமதி கோரி டாடா நிறுவனம் விண்ணப்பம். சர்வதேச கிரிக்கெட்டிலிருந்து திடீர் ஓய்வு அறிவித்த அஸ்வினுக்கு பிரதமர் மோடி கடிதம் எழுதி வாழ்த்து. வாழ்வின் இக்கட்டான தருணங்களிலும் நாட்டுக்காக விளையாடி பல வெற்றிகளில் மூத்த வீரராக முக்கிய பங்கு வகித்தீர்கள் என்றும் பாராட்டு.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.